வா என் உயிரே. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் வாழ்வும் தாழ்வும் உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் இவை அனைத்தும் அவனது நாவில்தான் குடியிருக்கிறது. அந்த நாக்கில் இருந்து வரும் வார்த்தையை வைத்துதான் இவர்கள் அவை எடை போடுகிறார்கள். ஒருவரிடம் நட்பு கொள்வதும் பகை கொள்வதும் அவர்களின் நாட்களிலிருந்து வரும் சொற்களை வைத்துதான். எனவேதான் ஒரு முறை பேசுவதற்கு முன் பல முறை யோசித்து செய் என்கிறார்கள். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், ஆனால் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியவே முடியாது. வில்லில் இருந்து அன்பு சென்றாலும் வாயில் இருந்து சென்ற சொற்கள் இலக்கை தாக்காமல் விடாது. அதை திரும்ப பெறவும் முடியாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது, நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்டாலும் புண்ணாகி ஆறிவிடும், நாவினால் சுட்டிவிட்டால் ஆறவே ஆறாது. சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி, சொன்ன சொல் உனக்கு முதலாளி. இப்படி பல விஷயங்கள் சொல்லை பற்றி இருக்கின்றன. எனவே அதை பற்றி பேசுவதற்கு முன் நிதானம் தேவை. நாம் பேசுவதற்கு மட்டும்தான் நிதானம் தேவை என்கிறார்கள். ஆனால் நாம் பேசுவதற்கு முன் நாம் என்ன பேசப் போகிறோம் என்பதை நிதானமாக யோசித்து சொல்ல வேண்டும். நாம் வார்த்தைகள் பேசும்போது நாம் கவனமாக இருக்க வேண்டும். யார் மனதையும் புண்படுத்தும் மாதிரி பேசுற மாதிரி இருக்கவே கூடாது. எனவே நாம் வாக்கிலிருந்து வரும் சொற்களுக்கு நாம் தான் பொறுப்பு, அது வேற யாரும் பொறுப்பல்ல. எனவே நல்ல வார்த்தையை பேசுவோம். சாய் பக்தர்கள் நம் நாக்கில் இருந்து வரும் சொற்களை கவனமாக கையாள வேண்டும். நாம் நாக்கிலிருந்து வரும் சொற்களை கவனித்து பேச வேண்டும். எனவே யார் மனதையும் புண்படுத்தாமல் நாம் பேசும் முன் யோசித்து சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். ஒரு சொல் சொல்லும் போது நிதானம் தேவை.